அரசியல் தொடர்பு, சினிமா தொடர்பை தாண்டி வேறு வேறு அயல் நாடுகளுடைய தொடர்பு. நீங்க பாருங்க, திமுக ஒரு மனிதர் அயலக அணி பொறுப்பு வாங்குறார் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் வாங்குறார். அதே மனிதர் ஒரு சினிமா கம்பெனி நடத்துறார், ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு. ஜாஃபர் சாதிக் என்கின்ற மனிதன் ஒரு பெரிய ட்ரக் நெட்வொர்க் உடைய தலைவராக இருக்கிறார். சமீபத்தில் Delhi special police, narcotics control bureau இருவரும் இணைந்து ஒரு சப்ளை செயினை டிஸ்டர்ப் பண்ணி நாலு பேர்த்த பிடிக்கிறாங்க. நாலு பேர்த்துடைய கிங் பின் தமிழ்நாட்டுல சென்னையில் இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் கண்டுபிடிக்கிறாங்க. அதுல குறிப்பாக என்ன நமக்கு ஷாக்கிங்கா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட்ல வேறு வேறு முறையில நாற்பத்தி ஐந்து முறை நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா போல பகுதிகளுக்கு ட்ரக்ஸ் அனுப்புறாங்க. மூவாயிரத்தி ஐநூறு கிலோ, இரண்டாயிரம் கோடி ட்ரக்ஸ் நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட்ல போதுங்க. எப்படி போகுதுனாங்க, டெசிகேட்டட் கோகனட் பவுடர், அதாவது உலர் தேங்காய், அதுல சிந்தட்டிக் ட்ரக் வந்து ட்ரக்லயே ரொம்ப கொடூரம். காரணம் காரணம் வந்து கெமிக்கல் பேஸ்டு ட்ரக். நேச்சுரலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஓபியம், கஞ்சா, அதெல்லாம் தாண்டி சிந்தட்டிக் ட்ரக், டிசைனர் ட்ரக் சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் காம்போசிஷனை பிரெயின்ல குறிப்பா அந்த நியூரல் நெட்வொர்க்கை இன்னும் ஃபயர் பண்ணி அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் கிடைக்கணும் அப்படிங்கறதுக்காக, அதிகப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக சிந்தட்டிக்கா உருவாக்கக்கூடிய drugs, more harmful, more dangerous, most dangerous substance in the world. அந்த சிந்தட்டிக் ட்ரக்கை உருவாக்கணும். அந்த ட்ரக்கினுடைய பெயர் சூடோ எஃபிட்ரின் அப்படிங்கிற பேருங்க. இந்த சூடோ எஃபிட்ரினை பயன்படுத்தி உலகத்துல விலை அதிக விலை இருக்கக்கூடிய ஒரு சிந்தட்டிக் ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்றாங்க. மெட்டா ஆம்பெட்டமைன் அப்படிங்கிற ஒரு ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்றாங்க. இதுக்கு பேஸ் பொருளா வச்சு பயன்படுத்த போறாங்க. சோ இது டெல்லி போலீஸ் பிடிச்சதுக்கு அப்புறம் இது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை உருவாயிருக்குனாங்க, இந்தியால இது போன்ற ஒரு நெட்வொர்க் தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, அதுவும் திமுகவுடைய அயலக அணியில் இருக்கிறவர், குறிப்பாக சினிமா துறைக்குள்ள இருக்கிறாங்க. அந்த மனிதர் ஜாஃபர் சாதிக் திமுகவுடைய முதல் குடும்பத்துல எல்லோரோடும் சொந்தம் கொண்டாடுறாங்க. முதலமைச்சர்ல இருந்து மகன்ல இருந்து குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்கிட்ட, முதலமைச்சருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன்ஸ் இவருடைய நிறுவனத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாக்கு போறாங்க. இது வந்த உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர் போட்டிருக்கிற ட்வீட் எல்லாம் டெலீட் பண்றாங்க. சோ எந்த அளவுக்கு பேனிக்கா திமுக இருக்குன்னு பாருங்க சார். அவருடைய சொந்த தம்பி விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியில் ஒரு பெரிய பொறுப்புல இருக்காங்க. சோ கட்சி பொறுப்பை பயன்படுத்தி, அயலகணி என்கின்ற பொறுப்பை பயன்படுத்தி அதன் மூலமாக வெளிநாட்டுக்கு நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட், மூவாயிரத்தி ஐநூறு கிலோ, இரண்டாயிரம் கோடி அனுப்பியிருக்கிறாங்க. இதை நான் புரிஞ்சுக்கணும். First network. இரண்டாவது பாருங்க, நேற்று குஜராத்ல இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துல போர்பந்தர் கோஸ்ட்ல இருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர்ல ஈரான் சப்பர் போர்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஃபாரின் பஸ்ல பிடிக்கிறாங்க. அதுல நான்கு பேர் பிடிக்கிறாங்க. நான்கு பேரும் பாகிஸ்தானுக்கு லிங்க். அதுல வரக்கூடிய ட்ரக் நீங்க பாருங்க, குறிப்பாக மூவாயிரத்தி நூத்தி பத்து கிலோ ஹஷிஷ், நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ மெட்டா ஆம்பெட்டமைன் நாம் பேசுவாங்க. அதாவது இந்த சூடோ எஃபிட்ரைனை வந்து பயன்படுத்தி சிந்தட்டிக் ட்ரக்லயே விலை அதிகமாக இருக்கக்கூடிய மெட்டா ஆம்பெட்டமைன் இங்கேயும் கிடைக்குது, நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ. ஹெரோயின் இருபத்தி நாலு கிலோ. இதனுடைய மதிப்பு மொத்தமா பாத்தீங்கன்னா இது மொத்தமா மூவாயிரத்தி முந்நூறு கிலோ. இதனுடைய மதிப்பு பாருங்க, இது பலாயிரம் கோடி, ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட இதுக்கான மதிப்பு. இதை பிடிக்கிறாங்க.
எங்க எங்க கொண்டு போறீங்கன்னா அதை பிடிப்பட்டவர் சொல்றாங்க இல்லையா, தமிழ்நாட்டுல இருந்து ஒரு படகு வந்து இந்த கன்சைன்மெண்ட் வாங்கிட்டு போனோம் ஹைசில, அதற்காக கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த படகுக்காக வெயிட் பண்ணும்போது நீங்க எங்களை பிடிச்சிட்டீங்க. சோ நீங்க பாருங்க எந்த அளவுக்கு இந்த இந்தியாவுடைய ட்ரக் சப்ளை செயின்ல நம்முடைய தமிழகம் இன்னைக்கு மைய புள்ளியா இருக்கு. அதுவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் எவ்வளவு பெரிய கெட்ட பேரை நம்முடைய மாநிலத்துக்கு வாங்கி கொடுக்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய சகோதர சகோதரிகளை இது போன்ற ட்ரக்ஸுக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கின்றார். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தீர்வை விரும்புகின்றோம். எனக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி இவங்க என்ன செய்ய போறாங்க சார்? எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றது? பாரதிய ஜனதா கட்சி செய்யாத ஆர்ப்பாட்டங்கள் கிடையாது, செய்யாத போராட்டங்கள் கிடையாது. பட்டி தொட்டி எல்லாம் மக்கள்கிட்ட சொல்லியாச்சு. இன்னைக்கு இதை நாம கையில் எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது என்று நாங்கள் நினைக்கின்றோம். அரசு சீரிழந்து நிற்கிறது. அரசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்கள் நண்பர்களாக இருக்கின்றார். இந்த ஜாஃபர் சாதிக்கு ஒரு டிஜிபி கையில போய் ஒரு அவார்டு வாங்கிட்டு வரார். எப்படி போலீஸ் பிடிக்கிறாங்க? டிஜிபி கையில போய் பதக்கம் வாங்குற போட்டோ. எந்த போலீஸ்காரன் எந்த இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போய் சார் நீங்க வாங்க. இன்னைக்கு பாருங்க என்சிபி, இன்னைக்கு என்சிபி நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ, அந்த ஜாஃபர் சாதிக் தலைமறைவாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக் உட்பட எல்லா பகுதியிலையும் ரைடு நடக்குது. அதுல நுங்கம்பாக்கத்துல ஒரு இடத்துல ரைடு பண்றாங்க. ஒரு கொரியர் கம்பெனி, இந்த கொரியர் கம்பெனி தான் ட்ரக் சப்ளைக்கு பயன்படுத்துறாங்க தமிழ்நாட்டுல இருந்து. அந்த கொரியர் கம்பெனி யாருக்குன்னா திமுக சிற்றரசு ஒரு நபருக்கு சொந்தம், சஹாரா எக்ஸ்பிரஸ். இன்னைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் அதை கவர் பண்ண போறாங்க. அந்த நிறுவனத்தினுடைய ஜேர்னலிஸ்ட் அடிச்சு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. இப்ப நடந்திருக்கு. சோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது மிக தெளிவாக தெரிகிறது, அரசு இதை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமையில் அரசு இல்லை. இந்த அரசுடைய கையை தாண்டி இது இருக்கிறது. ஒரு பெரிய பூதமாக ஆக்டோபஸா வளர்ந்திருக்கிறது. Multinational connections Australia, New Zealand, Malaysia, India முழுவதும் கொரியர் கம்பெனி, திமுகவுடைய அயலக அணி அது ஒரு பொறுப்பாளர், சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனி, அதுல வந்து திமுகவுடைய முதல் குடும்பத்தினுடைய சம்பந்தம், உதயநிதி ஸ்டாலின் ட்வீட்டை டெலிட் பண்றான். ஸோ எப்படி உங்களால நீங்க கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறீங்க sir? Most dangerous money is drugs. ஆப்கானிஸ்தான்ல இருக்கக்கூடிய வார் பாத்தீங்கன்னா ஹெரோயின் மணி ஃபியூல் பண்ணுச்சு. அதே போல இந்தியா உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹாட்ஸ்பாட்ஸ் எல்லாமே இந்த ஓபியம் கல்டிவேஷன், ட்ரக் ஸ்மக்லிங், இதுல இருந்து வரக்கூடிய பணம் அடுத்து ஆர்ம்ஸ் டிராபிகிங் போகும். அதை வைத்து இன்சர்ஜென்ஸ் குரூப் சண்டை போடுவாங்க. ஸோ உலகம் முழுவதும் நீங்க பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக்ல இருந்து வரக்கூடிய ஈஸி மணி தான் உலகத்தையே கெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு இன்சர்ஜென்ட் குரூப் ஃபைட்டிங்ல இருந்து ஆர்ம்ஸ் ஸ்மக்லிங்ல இருந்து இரண்டு நாடுகளுக்கான சண்டை இன்னைக்கு தமிழ்நாடு அளவுல வந்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. சினிமா பாருங்க, ஒயிட் பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்கிறதுக்கு சினிமா ஒரு துறை. ட்ரக்ஸ் இருந்து வரக்கூடிய பணத்தை சினிமால போடுங்க, வெளியே எடுங்க. முதல் குடும்பத்தோடு சம்பந்தம் வச்சுக்க, எந்த பிரச்சனையும் இல்லாம படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, யாரும் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க போறதில்ல. பெரிய பெரிய இயக்குநர்கள் ஃப்ரெண்ட்ஸா வச்சுக்கங்க, பிரஸ் மீட் அவங்களோட வச்சு பண்ணுங்க, அப்புறம் போலீஸை கூட வச்சுக்கங்க, போய் டிஜிபி அவார்டு வாங்குங்க, அப்புறம் முதலமைச்சர் போட்டோ எடுத்துங்க. சோ எப்படி பிளான் பண்ணி நெட்வொர்க் இருப்பாங்க. ஆனால் சகோதர சகோதரிகளே, இதற்கு ஒரே தீர்வு ஒரு பக்கம் அரசியலாக பாரதிய ஜனதா கட்சி தான் என்று சொன்னால் மோடி ஐயா இருக்கிறாங்க, என்சிபி ஸ்ட்ராங் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு பிடிச்சது எல்லாமே மத்திய அரசு, பிடிச்சது எல்லாமே மத்திய அரசுடைய நிறுவனங்கள், நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோல இருந்து ஐசியில பிடிக்கிறாங்க, ஈரான்ல இருந்து வரதெல்லாம் இது ஒரு பக்கம் நடந்தாலும் கூட நம்முடைய வீட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு என்று கருதுகின்றேன். நம்முடைய அன்பான வேண்டுகோள், அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சியை முன்னெடுக்கிறது, முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு தனி மனிதனாக நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அவசர பதிவு. ஏன்னா எல்லா பக்கமே ஊடுருவி இருக்கிறது சார். டெய்லி பேப்பர் படிச்சா ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி என்கின்ற காரணத்தினால் என்னால் கனெக்ட் பண்ண முடியுது சார். எங்கெங்க போகுது, எப்படி இதை பிளான் பண்ணிருக்காங்க, செட்டப் என்ன, இன்னும் எவ்வளவு ஆழமாக இது இருக்கும், சப்ளை செயின் எப்படி இருக்கும், லாஜிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும், குருவிகள் என்று சொல்லக்கூடிய கொரியர்ஸ் எப்படி இருப்பாங்க, டெசிகேட்டட் கோகனட் வாட்டர் போட்டுக்குள்ள வச்சு கடத்துறாங்க. ஆனால் சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் இணைந்து களத்தில் இறங்க வேண்டிய நேரம் அது தமிழ்நாட்டில் ட்ரக்ஸ் ஒழிப்பதற்கு. காலேஜ்ல இருந்து ஆரம்பிக்கணும் சார். ஒரு ஒரு காலேஜ்ல கூட பேரண்ட்ஸ் நீங்க இருக்கீங்க, ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் எல்லாம் பேச ஆரம்பிங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து narcotics control bureau N C B website போனீங்கன்னா ஓத் அகேன்ஸ்ட் ட்ரக்ஸ் இருக்கும். குழந்தைங்களை சத்திய பிரமாணம் எடுக்க சொல்லுங்கள், ட்ரக்ஸுக்கு எதிராக நாங்கள் இருப்போம். காலேஜ்ல எங்க பார்த்தாலும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதற்கு காலேஜுக்குள்ள ஒரு தனி சென்டர் இருக்கணும், ஒரு தனி ஒரு ஆள் இருக்கணும். காலேஜுக்குள்ள காவல்துறையினுடைய டோல் ஃப்ரீ நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கணும். அதை காலேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களாக முன்னாடி வந்து சொல்லணும். அதற்கான கான்பிடன்ஸ் அந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கணும். அது அதுக்கு கம்ப்ளைண்ட் பாக்ஸா இருக்கலாம், அனானிமஸா கம்ப்ளைண்ட் உள்ள டிராப் பண்ணலாம். காலேஜுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெட்டி கடை, காலேஜ்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய முக்கியமான பெட்டி கடைகள், அங்கதான் அதிகமா அது பாத்தீங்கன்னா வெளியே வரும், சைட்ல போகும், சின்ன சின்ன கடைகள் இருக்கும். அதை காவல்துறை கண்காணிக்கணும்.
போதை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது குடும்பத்துக்கு ஆபத்தான விஷயம். டாஸ்மாக் ஒரு பக்கம் நம்மளை பயமுறுத்துனா, இந்த பக்கம் வினோத வினோதமான போதை, கொஞ்சம் கான் போட்டாலே போதும் பயங்கரமான போதையில் இருப்பாங்க. அவங்க என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. வீட்டில் இருக்கிறவங்களே அவங்க என்ன வேணால் பண்ண முடியும். வேலைக்கே போக மாட்டாங்க, கடனாளி ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பமே சீர் அலைஞ்சிச்சின்னா நம்ம பாட்டுக்கு ரேஷன் அரிசிலே எப்பயுமே ஏழைப்பட்ட மக்களாகவே உட்காந்துட்ருக்க வேண்டியதான். நிறையா குற்றங்கள் நடைபெறும், மன நிம்மதி போயிடும். அதனால் முதல் வேலை வந்து நம்ம இந்த மாதிரி போதைக்கு எதிராக குரல் கொடுக்கணும். பள்ளி மாணவர்கள்லேருந்தே ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க ரொம்ப நாளாகவே. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர், அவர் சொல்கிறது மாதிரி காலேஜில் ஒரு பையன் வருஷ கணக்காக உட்காந்துருக்கேன் அரியர் வச்சுக்கிட்டுனா, அவன் அங்கே போதைப் பொருள் கிடைக்குதுன்னு அதுக்கு அடிமையாயிட்டு கூட அவன் அங்கேயே உட்காந்துட்ருப்பான். அதெல்லாம் கவனிக்கணும். நம்ம பாட்டுக்கு ஏனோ தானோ சீரியல் பார்த்தோமா, ஏதாவது ப புது படம் ரிலீஸ் ஆச்சு போனோமா, இந்த அரசியல்வாதியை அவன் எப்படி திட்டுறான், அந்த அரசியல்வாதியை இவன் எப்படி திட்டுறான்னு யூடியூப்பில் பார்த்தோமான்னு இருந்தோம்னா நம்மளோட தலைமுறையை கூட பாதிக்கலாம். யாரோ தானே கஷ்டப்படுறாங்கன்னு நினச்சிட்டு அவ்வளோ சுலபமாக கடந்து போயிட முடியாது.